போன்ல பாத்தியெல்லாம் ஒரு பள்ளிவாசல் இடிக்கிறாங்க, அவ்வளோ ஜனங்களும் அழுதுட்டு வேடிக்கை தான் பாக்குறாங்க. இதை தடுக்க முடியாதா? ஏன் முடியாது? வெளிநாட்டுக்கு சம்பாதிக்க பிள்ளைகளை அனுப்பாம நல்லா படிக்க வச்சு ஒவ்வொரு பதவியிலையும் அனைவருமே இருந்தா நடக்கிற அட்டூழியத்தை தடுத்து நிறுத்தி அவர்கள் அட்டூழியம் அவர்களுக்கே எதிரானது என்று புரிய வச்சு அடுத்த நிமிடம் நிரந்தரமில்லாத வாழ்க்கையில் யாரையும் காயப்படுத்தாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்று. இஸ்லாமிய மார்க்கம் கண்ணியமானது. பிறரை அடக்குமுறை அல்ல, பிறர் நலம் நாடுவதே ஆகும் என்று எடுத்துக்காட்டாக ஒவ்வொருவரும் செயல்படணும். பொது நலத்திற்காக படிச்சு பதவியில இருந்தா இதை விட சம்பளம் அதிகம் தானே. இறைவேதத்தை பின்பற்றினால்தான் இந்த காரியங்களை எல்லாம் செய்ய முடியும். அல்லாஹ் சொல்றான், குர்ஆனில் மனிதர்களுக்காக எல்லா முன்மாதிரியையும் வழங்கினோம், மனிதர்கள் பெரும்பாலானோர் இறை மறுப்பை தவிர வேற எதையும் பின்பற்றுவதில்லை என்று. தடுத்து நிறுத்த முடியாத ஒரு நாள் அல்லாஹ்விடமிருந்து வருவதற்கு முன் நமது முகத்தை நிலையான மார்க்கத்தை நோக்கி நிலைநிறுத்தணும்.